காலையில் பாய் மட்டும் சொன்னேன்.
Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டு இருக்குது, ரொம்ப நல்ல குவாலிட்டி. இது நம்ம ஃப்ரெண்டு அவங்க கார்மெண்ட்டில் இருக்கிறதுனால நான் பர்சனல் யூஸ்க்கு வாங்கினேன், நல்லா இருந்தது. சரி அப்படியே உங்களுக்கும் கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்தேன். இதனுடைய டீட்டெயில் பாருங்கள். இது வந்து செவன் பார்ட் இன்ஸ்கர்ட்டு. ஓரளவுக்கு நார்மல் நார்மலாக உடம்பு இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணலாம். இதில் மூணு சைஸஸ் வருது. சிக்ஸ் பார்ட் வரும், செவன் பார்ட் வரும், எயிட் பார்ட் வரும். அது டபுள் எக்ஸ்எல்க்கு மேலே மெட்டீரியல் யூஸ் பண்ணுறவங்க எயிட் பார்ட் எடுத்துக்கலாம். டபுள் எக்ஸ்எல்க்கு கீழே யூஸ் பண்ணுறவங்க செவன் பார்ட் எடுத்துக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு சிக்ஸ் பார்ட் போதும். அந்த மாதிரி இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நிறைய இடத்துல தண்ணியில் போட்டோம்னா சாயம் போயிடும், கலர் ஃபேட் ஆகும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிலாம் எதுவும் வர்றதில்ல. நல்லா நீட்டான ஸ்டிச்சிங் இருக்குது. இது பாருங்கள், இது இன்னொரு கலர். அதே கலர்லேயே நமக்கு நாடாவும் கொடுத்துருக்காங்க அதே மெட்டீரியலில். அதனால் கட்டும்போது தனியாக ஒயிட் கலரில் நமக்கு லைட் லைட்டு சாரியாக இருந்தால் தெரியும், அந்த மாதிரி இதில் தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெட்டீரியல். இது வந்து எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு நான் வாங்கினேன். எனக்கு பேண்ட்டுக்கு வந்து மெட்டீரியல் கிடைக்கல. நம்ம சுடிதார் டாப்பு நல்லாயிருக்கும், சிலதில் பேண்ட்டு கிழிஞ்சிரும் இல்லையா, நம்ம ரெடிமேடாக நம்ம வாங்கும்போது மெட்டீரியல் வாங்கும்போது அந்த மாதிரி பேண்ட்டு கிடைக்கல. அப்போ அதுக்கு தான் நான் முதல்ல மெட்டீரியல் கேட்டேன். ஏன்னா பியூர் காட்டன்னா தான் நமக்கு வேர்வையெல்லாம் உறிஞ்சும், ரொம்ப நேரம் இப்போ வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் எப்பயுமே காட்டன் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ அதுக்காக இந்த மெட்டீரியல் கேட்கும்போது தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கு. பேண்ட்டு நமக்கு சுடிதார் பேண்ட்டு சம்டைம்ஸ் கலரு நமக்கு நல்ல கலராக கிடச்சதுன்னா லேஸ் வச்சு டிசைன் பண்ணுவோன்னா டாப்பாக கூட அடிக்கலாம். அந்த மாதிரி நல்லா திக்காகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. அதனால் இந்த காட்டன் வந்து நமக்கு தனியாக வெளியே கடைகளில் கிடைக்கிறதில்ல. நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன், பெரிய கடையிலேருந்து சின்ன கடை வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல. அதனால் இவங்கக்கிட்ட இவங்க இன்ஸ்கர்ட் தயார் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்டேயே மெட்டீரியலும் பேண்ட்டுக்காக வேணும்னு கேட்டிருந்தேன். இது வந்து கருப்பு மெட்டீரியல், இது வந்து காஃபி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெட்டீரியல். இது வந்து கேமராவோட இதுக்கு கொஞ்சம் லைட்டாக தெரியுது, ஆனால் இது நல்லா டார்க்கு இந்த மெட்டீரியல். அதனால் பேண்ட்டாகவும் நான் வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்து பேண்ட் இல்லை இல்லை வேறு எதுக்காவது தேவைப்படுது, காட்டன் மெட்டீரியல் தேவைப்படும், கடைகளில் கிடைக்காது, அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து மீட்டர் கணக்கில் நம்ம தனியாக வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பேண்ட்டுக்கு ரெண்டு மீட்டர் வேணும், சாரி ரெண்டரை மீட்டர் வேணும் ஒரு பேண்ட் தைக்கிறதுக்கு. அதுக்காக இது ரெண்டரை மீட்டர் நான் வாங்கியிருக்கேன். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம தைக்கிறோம் அப்படின்னாலும், ஏன்னா நிறைய பேருக்கு காட்டன் தவிர வேறு எதுவும் வியர் பண்ண முடியாது. எனக்கு பர்சனலாக காட்டன் தவிர எதுவுமே வியர் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த காலெல்லாம் அரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் காட்டன் தவிர வேறு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணும்போது. அதனால் பெரும்பாலும் காட்டன் தான் சூஸ் பண்ணுவேன். பேண்ட் மெட்டீரியல் கிழிஞ்சிருச்சுன்னா அந்த அந்த ட்ரெஸ்ஸே வீணாயிடும். அப்போ அதுக்கு வந்து எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி ஒரு பேண்ட்டு ஒரு ப்ளைன் ஷால் எடுத்துட்டோம்னா நாமளே டாப்பும் கூட தனித்தனியாக வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் நமக்கு பிடிச்ச மெட்டீரியலாக நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேவைப்படுறவங்க நீங்கள் சொல்லுங்கள். என்ன கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்றேன். இது வந்து செடிகளோடு நீங்கள் சேர்த்து வாங்கும்போது ஷிப்பிங் வராது. தனியாக வாங்கினீங்கன்னா வேணால் ஷிப்பிங் வரும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.